சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்கான டோலி சாய்வாலா பான் இண்டியா டீ கடை பிரான்சை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது சாதாரண தற்பொழுது இந்திய நட்சத்திரமானது எப்படி என்பதை பார்க்கலாம் விரிவாக பில்கேஸ் தேநீர் அருந்திய பிறகு இணையதளத்தில் நட்சத்திரமாக உயர்ந்தார் சுனில் பாட்டீல் டோலி சாய்வாலா என அறியப்படும் இந்த சாதாரண டீ கடைக்காரர் சுனில் பாட்டீல் நாக்பூரை சேர்ந்தவர் தனித்துவமான டீ பரிமாறும் பாணியால் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆனவர் தற்போது தனது டோலிகி டஃப்ரி பிராண்டை பிரான்சைஸாக இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளார் சுனில் பாட்டீல் சமூக வலைதளங்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த இவர் இது இந்தியாவின் முதல் வைரல் ஸ்ட்ரீட் பிராண்ட் என குறிப்பிட்டுள்ளார் தள்ளுவண்டி முதல் பிளாங்ஷிப் கஃபேக்கள் வரை நாடு முழுவதும் தொடங்குவதாக கூறியுள்ள அவர் விண்ணப்பங்களையும் வரவேற்று பதிவிட்டிருந்தார் அதன்படி தள்ளுவண்டி கடை என்றால் நான்கரை லட்சம் முதல் ஆறு லட்சம் ரூபாய் வரையிலும் கடை என்றால் இருபது லட்சம் முதல் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலும் ஃப்ளாக்ஷிப் கஃபே என்றால் முப்பத்தி ஒன்பது லட்சம் முதல் நாற்பத்தி மூன்று லட்சம் வரையிலும் செலவாகும் என குறிப்பிட்டுள்ளார் இந்த பதிவு வைரலான நிலையில் ஆயிரத்து அறுநூற்று ஒன்பது பேர் பிரான்சைஸ் எடுக்க முன்வந்துள்ளனர் இதனை வரவேற்று பதிவிட்டுள்ள டோலி சாய்வாலா பெரும்பாலானவர்களைப் போல பள்ளிக்கு செல்ல தமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார் ஆனால் வெயிலோ மழையோ நல்லதோ கேட்டதோ எதையும் பொருட்படுத்தாமல் தமது தேநீர் கடையின் பின்புலமாக கடந்த இருபது ஆண்டுகளாக இருக்கிறேன் என்றும் தமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை கைவிடவில்லை என பதிவிட்டுள்ளார் இன்று நான் அதிர்ஷ்டமானதாக தெரிகிறேன் அதைவிடவும் கர்ப்பம் கொள்கிறேன் எனவும் பதிவிட்டிருக்கிறார் இந்த சாய்வாலா டோலி சாய்வாலாவின் அறிவிப்பிற்கு எதிர்மறையான விமர்சனங்களும் எழுந்துள்ளன சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்காக மாறுபவர்களை வர்த்தகமயமாக்கி வருவது கவலை அளிப்பதாக பலர் குறிப்பிட்டுள்ளனர் மாலைமுரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்